சரி, பூச்சி வந்தா என்ன செய்யறது? பூச்சியில ரெண்டு வகை இருக்குது. பெனிஃபிஷியல் இன்செக்ட்ஸ்ன்னு ஒன்று இருக்குது, ஹார்ம்ஃபுல் இன்செக்ட்ஸ்ன்னு ஒன்று இருக்குது. ரெண்டு பிரிவு இருக்குது. பூச்சி எல்லாத்தையும் கொலை பண்றது சயின்ஸ் கிடையாது, அது நன்மையும் கிடையாது, ஹியூமன் வெல்ஃபேரும் கிடையாது. அப்போ ஒரு சிலந்தி வலை கட்டி வச்சிருந்தா அதில் அந்த பூச்சி வந்து சிக்கனுச்சுன்னா அதை பிடிச்சி அது சாப்பிட்டுக்குது. நம்ம குழவி எப்போ பார்த்தாலும் தோட்டத்துக்கிற பச்சை புள்ள கொண்டாந்து வச்சு தான் தான் முட்டையை போடுது, அதுக்கப்புறம் தான் அது பண்ணிக்கிட்டு இருக்குது. தட்டாம்பூச்சி பறக்கிற இடத்தெல்லாம் அங்கே இருக்கிற பூச்சியை பிடிச்சி புழுவை பிடிச்சி சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது. செடியை திங்கிறதுக்கு பத்து பூச்சி இருக்குன்னா அந்த பத்து பூச்சியை திங்கிறதுக்கு இன்னொரு பத்தொன்பது பூச்சிகள் இருக்குது. எல்லா பூச்சியும் திங்கிறதுக்கு பறவை இனங்கள் இருக்கு, இரநூறு பறவை இனங்கள் இருக்குது. பூச்சியை நம்ம கொண்டு விட்டோம் அப்படின்னு சொன்னா பறவை இனங்களை சாப்பாடு இல்லாமல் பண்ணிட்டோம், நண்பர்கள் நம்ம தோட்டத்துக்கே வரல. மறுபடியும் அந்த உணவு சங்கிலி பாதிக்கப்பட்டு இருக்குது, உணவு சங்கிலி அறுந்து கிடக்குது. அப்ப ஏதாவது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா என்ன செய்யணும்னா, நம்ம ஆடு மாடு திங்காத செடி கொடிகள் எங்க பார்த்தாலும் இருக்கு. சொல்லணும். இதைத்தான் பெற்றோர்களுக்கு குழந்தைகள் கொண்டு போக வேண்டிய இதாக்கும். எங்களுக்கு நஞ்சு விட்டாதீங்க, எங்களுக்கு நஞ்சு விட்டாமலே நம்ம சாப்பிட்றதுக்கு எல்லாம் வழி இருக்குன்னு ஐயா namazhvar சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு. ஆடு மாடு மேய போற இடத்துல வெயிலில் இருக்கிற செடிகளை பார்த்துக்கோங்க. இந்த செடிகள் எல்லாம் பூச்சிகளை கட்டுப்படுத்தும். ஏன்னா அங்க நீங்க ஸ்ப்ரே பண்ணல, அப்ப இந்த செடியெல்லாம் சாவாம இருக்குன்னா என்ன அர்த்தம்? பூச்சியால திங்க முடியலைங்க. சரிதான். உதாரணத்துக்கு ஆடாதோட ஆடு திண்டாப்பால, ஊமத்தை, எருக்கு, தும்ப, துளசி, துத்தி, பெரண்டை, சோத்துக்கத்தால, பீனாரி, பப்பாளி, சீத்தா, நொச்சி, வேம்பு, நெய்வேலி காட்டாமணக்கு, வேலிப்பருத்தி, வரிக்குமுட்டி, உண்ணுமுள்ளு செடி, நீலகிரி தைல மரம், அரளி, இருபது செடி சொல்லியிருக்கு. எதுக்கு இருபது செடி சொல்றேன்னா, அந்த பயோடைவர்சிட்டின்னு சொல்றோம் பாருங்க, உயிரியல் பன்மயம், அது அழிஞ்சுக்கிட்டே இருக்குது, எங்க பார்த்தாலும் அழிஞ்சுக்கிட்டே இருக்குது. ஆனா எங்க ஊர்ல இந்த செடியெல்லாம் இல்லைன்னு யாரும் சொல்லக்கூடாது. அக்கா இருபதுல அஞ்சாறு செடி எல்லா ஊர்லயும் இருக்கு. இந்த செடிகளை மூணு வகையா பிரிச்சிடலாம். ஒண்ணு ஆடாதோட வேம்பு மாதிரி தின்னா கசக்கிற செடி சொன்னோம். ரெண்டு எருக்கு மாதிரி பப்பாளி மாதிரி ஒடிச்சா பால் வர்ற செடி. மூணாவது துளசி நொச்சி மாதிரி தொட்டா வாசனை அடிக்கிற செடி. ஒன்னொன்னுலேயே ரெண்டு ரெண்டு கிலோ கொண்டு வந்து துண்டு துண்டா வெட்டுறது, உரலை போட்டு இடிக்கிறது, பானைக்குள்ள போடுறது, மாட்டு முத்திரத்தை ஊற்றி நிறுத்துறது. ஏழாவது எட்டாவது நாள் பூச்சி விரட்டி ரெடி. பூச்சியை கொல்லவே இல்லை, நம்ம பூச்சியை விரட்டிடுறோம். அந்த வாடைக்கு தாய் பூச்சி நம்ம செடியில் வந்து முட்டை போடுறது கிடையாது, புழு திங்கிறது கிடையாது. புழு உண்டாயிடுச்சுனாலும் அது திங்கிறது இல்லை, தின்னா அஜீரணத்தில் அது செத்து போகுது. ஆகையினால நம்ம பூச்சியை கண்ட்ரோல் பண்றோம். இயற்கையில எல்லா ஆற்றலும் இருக்கு. தமிழ் சமுதாயம் உலகத்துல மூத்த சமுதாயம். நம்ம மூதாதையர்களுடைய அறிவு இருக்கு பாருங்க, ஞானம், அதை நம்ம இறந்துட்டு நிக்கிறோம். இன்னைக்கு நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய கொடுமை என்னன்னு கேட்டா சாயில் எரோஷன்ங்கிறாங்க. மரத்தை வெட்டிட்டீங்கன்னா பெய்யற மழையில மேல் மண்ணெல்லாம் அடிச்சுட்டு போயிட்டே இருக்கு. அந்த மேல் மண்ணில் தான் உயிர் இருக்குது. ஆனா அதை விட பேரறிவு என்ன அப்படின்னு சொன்னா, நாம மூதாதையருடைய ஞானத்தை இழந்துட்டோம். ஆமா.
Erosion of wisdom. அந்த அதை மறுபடியும் மீட்டெடுக்கிற வேலையில தான் நம்ம எல்லாரும் சேர்ந்து பங்களிக்க வேண்டியிருக்குது. நான் இருக்கிற குறை நாள்லையும் இந்த நாட்டு இளைஞர்களோட சேர்ந்து இதை பெரிய அளவில் செய்வோம். நம்ம நம்ம என்னுடைய எதிர்காலத்தை நாமளே காப்பாற்றிக்குவோம். அந்த ஆயிரத்தி எண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி கணியன் பூங்குன்றன் சொன்னா, தீதும் நன்றும் பிறர் தரவாரா, நல்லது கெட்டது அடுத்தவன் தந்து வர்றதில்லை, எல்லாம் நாமளே தான் வரவழைச்சிக்கிறது. ஆனால் நமது இதுவரையிலும் தீங்க வரவழைச்சிக்கிறதுட்டோம். கொஞ்சம் நம்ம வேலைகளை நிறுத்தி வச்சுட்டு கொஞ்சம் ஆழமா யோசிச்சோம்னா, கல்வி நிலையங்கள்ல கொஞ்சம் ஆழமா யோசிச்சோம் அப்படின்னு சொன்னாக்க மறுபடியும் நல்லதை நம்ம எல்லாரும் மறுபடியும் கொண்டு வந்துக்கிறதுக்கு எதிர்காலம்னு ஒண்ணு இருக்குது அப்படின்னு கூறி இந்த நேரத்துல இவ்வளவு நேரம் உங்களோட இதெல்லாம் பரிமாறிக்கிறதுக்கு வாய்ப்பை கொடுத்ததற்காக இந்த கொங்கு நாடு கல்வி நிறுவனங்களுடைய நிர்வாகிகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் காது கொடுத்த உங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.